தொடர்ந்து சில ஆண்டுகளாக மழையே பெய்யவில்லை என்பதால் அந்த ஊரில் பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது. மக்கள் அனைவரும் பசியால் வாட ஆரம்பிக்கிறார்கள். மக்களின் நிலையை பார்த்த அந்த ஊரில் இருக்கும் செல்வந்தர்கள் சிலர் தங்களால் முடிந்த சிறிய அளவிலான உதவிகளை அந்த மக்களுக்கு செய்கிறார்கள். ஆனாலும் மக்களின் வறுமை கொஞ்சம் கூட குறையவே இல்லை. நாளுக்கு நாள் அவர்களின் வறுமை அதிகரித்துக் கொண்டே போகிறது. ஒரு கட்டத்தில் அந்த மக்களுக்கு ஒருவேளை சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத ஒரு சூழலும் ஏற்பட்டு விடுகிறது. இதை பார்த்து கொண்டிருந்த 4 வயது சிறுமி ஒருத்தி தனது தந்தையிடம் சென்று, தந்தையே, நமது ஊரில் மழை எப்போது பெய்யும், நமது வறுமை எப்போது நம்மை விட்டு விலகும் என்று கேட்கிறாள். அப்போது அந்த சிறுமியின் தந்தை தனது மகளை பார்த்து, மகளே, சிவபெருமான் மனது வைத்தால் மட்டுமே நமது ஊரில் மழை பெய்யும், மழை பெய்தால் மட்டுமே நமது வறுமை விலகும் என்று சொல்கிறார். தனது தந்தை சொன்னதை கேட்ட அந்த சிறுமி அந்த நொடியே அந்த ஊரில் இருக்கும் சிவன் கோவிலுக்கு செல்கிறார். கோவிலின் வாசலில் நின்று கொண்டு தனது மழலை மொழியால், நான் பசியோடு இருக்கிறேன் சிவனே, நீ உதவ மாட்டாயா என்று கேட்கிறாள். அந்த சிறுமியின் கள்ளம் கபடமில்லாத வேண்டுதல் சிவபெருமானின் காதுகளுக்கு எட்டுகிறது. அந்த நொடியே சிவனும் பார்வதியும் அந்த சிறுமிக்கு காட்சி கொடுத்து அவளது கையில் ஒரு அட்சய பாத்திரத்தையும் கொடுத்து, மகளே, உனக்கு எப்போதெல்லாம் பசிக்கிறதோ அப்போதெல்லாம் இந்த அட்சய பாத்திரத்தில் கொழுக்கட்டைகள் தோன்றும். உனது பசி தீர்ந்த அடுத்த நொடியே இந்த பாத்திரத்தில் கொழுக்கட்டைகள் வருவது நின்றுவிடும். ஆகையால் இதில் கிடைக்கும் கொழுக்கட்டைகளை வைத்து உனது பசியை போக்கிக்கொள் என்று சொல்லிவிட்டு சிவபெருமானும் பார்வதி தேவியும் மறைந்து விடுகிறார்கள். உடனே அந்த சிறுமியும் அட்சய பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு தனது வீட்டுக்கு வந்து விடுகிறாள். வீட்டுக்கு வந்த அந்த சிறுமி சிவபெருமான் சொன்னதை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருக்கிறாள். அப்போது அவளுக்கு ஒரு அற்புதமான யோசனை பிறக்கிறது. மறுநாள் காலையில் தனக்கு எப்போது பசிக்கும் என்று அந்த சிறுமி ஆவலாக காத்திருக்கிறாள். அந்த சிறுமி எதிர்பார்த்தது போலவே சற்று நேரத்தில் அவளுக்கு பசிக்க ஆரம்பிக்கிறது. அவளுக்கு பசிக்க ஆரம்பித்த அடுத்த நொடியே அந்த அட்சய பாத்திரத்தில் கொழுக்கட்டைகள் தோன்றுகிறது. பாத்திரத்தில் கொழுக்கட்டைகள் வந்திருப்பதை பார்த்து சந்தோஷப்பட்ட அந்த சிறுமி அந்த ஊரில் இருக்கும் அனைத்து மக்களையும் அழைத்து அவர்களுக்கு தேவையான அளவு கொழுக்கட்டைகளை எடுத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாள். சிறுமி தனது கையால் கொழுக்கட்டைகளை எடுத்து கொடுக்க கொடுக்க அந்த அட்சய பாத்திரத்திலிருந்து கொழுக்கட்டைகள் வந்து கொண்டே இருக்கிறது. அதன் மூலம் அந்த ஊரில் இருக்கும் அனைத்து மக்களின் பசியும் தீர்க்கப்படுகிறது. இறுதியாக எல்லா மக்களுக்கும் கொழுக்கட்டைகள் கிடைத்து விட்டது என்பது தெரிந்த பிறகே அந்த சிறுமி சாப்பிட ஆரம்பிக்கிறாள். அவளது பசி அடங்கிய அடுத்த நொடியே அந்த அட்சய பாத்திரத்தில் கொழுக்கட்டைகள் வருவது நின்று போகிறது. இதை புரிந்து கொண்ட அந்த சிறுமி தினந்தோறும் தனது பசியை பொறுத்து கொண்டு அந்த ஊர் மக்கள் அனைவருக்கும் கொழுக்கட்டைகளை அள்ளி அள்ளி கொடுக்கிறாள். அவர்கள் அனைவரும் சாப்பிட்டு முடித்த பிறகு தானும் சாப்பிட்டு தனது பசியை போக்கிக் கொள்கிறாள். சிறுமியின் இந்த செயலால் அந்த கிராமம் படிப்படியாக வறுமையின் பிடியிலிருந்து விடுபடுகிறது. மக்கள் அனைவரும் பசியை மறந்து சந்தோஷமாக வாழ ஆரம்பிக்கிறார்கள். சிறுமியின் இந்த செயலை கைலாயத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்த சிவபெருமானும் பார்வதியும் ஆச்சரியப்பட்டு போகிறார்கள். அப்போது பார்வதி தேவி சிவபெருமானை பார்த்து, எம்பெருமானே, இந்த 4 வயது சிறுமியின் தன்னலமில்லாத உள்ளம் என்னை மெய்சிலிர்க்க வைக்கிறது. அவளது இந்த உயர்ந்த குணத்திற்காக அந்த ஊரில் நீங்கள் மழையை பொழிய வைக்க கூடாதா என்று கேட்கிறார்.
உடனே சிவபெருமானும் பார்வதி தேவியும் மீண்டும் அந்த சிறுமிக்கு காட்சி கொடுக்கிறார்கள். அப்போது சிவபெருமான் அந்த சிறுமியை பார்த்து, மகளே, உனது பசியை தீர்ப்பதற்காக நாங்கள் அட்சய பாத்திரத்தை கொடுத்தோம். ஆனால் அந்த பாத்திரத்தை வைத்து நீ ஊர் மக்கள் அனைவரின் பசியையும் தீர்த்து விட்டாய். இவ்வளவு சிறிய வயதில் உனக்கு இருக்கும் இந்த உயர்ந்த குணம் எங்களை ஆச்சரியப்படுத்துகிறது. நீ இருக்கும் இந்த ஊரில் இன்றிலிருந்து மாதம் மும்மாரி மழை பொழியும். உன்னுடைய குணத்தாலேயே இந்த ஊர் மக்கள் மிகவும் செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று சொல்லிவிட்டு சிவபெருமானும் பார்வதி தேவியும் மறைந்து விடுகிறார்கள். அன்று முதல் அந்த ஊரில் காலம் தவறாமல் மழை பொழிய ஆரம்பிக்கிறது. அந்த ஊர் மக்களும் மிகவும் செழிப்பான ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறார்கள். இந்த கதையின் நீதி: நல்லார் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை.